சொற்கொடை நூலை பெற்றுக்கொண்ட பேராசிரியர் கு.சின்னப்பன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
பெருமதிப்புக்குரிய இக்கல்லூரியினுடைய செயலர் தந்தை லூயிஸ் பிரிட்டோ உள்ளிட்ட கவிஞர் க. அம்சப்பிரியா உள்ளிட்ட அனைவரையும் வழங்குகிறேன். அரங்கில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பல்வேறு வேலை நெருக்கடியில் அந்த நூலை, ஒரு நூலை மட்டும் நான் வாசித்து முடித்திருக்கிறேன். கவிதை என்னை செய்யும் என்கின்ற அந்த கருத்தை எனக்கு முன்னால் பேசிய அத்தனை பேருமே சொல்லியிருக்கிறார்கள். கவிஞர் மு. மேத்தா அவர்கள் சொல்வார், எழுத்து விதைகள் தூவப்படுகிற போது செழித்து வளர்வது தனி மனிதன் அல்ல, ஒரு சமுதாயம் என்று சொல்வார். எழுத்து விதைகள் தூவப்படுகிற பொழுது செழித்து வளர்வது தனி மனிதன் மட்டுமல்ல, ஒரு சமூகம் என்று சொல்வார்கள். இதற்கு அணி சேர்க்கிற விதமாக கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்கள் சொல்வார்கள், என் பேனா முனை குனிகிற போது இந்த சமூகத்தின் தலை நிமிர்கிறது என்று சொல்வார்கள். தந்தை லூயிஸ் பிரிட்டோ அவர்கள் அதை தொட்டு காட்டினார்கள். சமூகத்தினுடைய தலை நிமிர்வுக்கு கவிதைகள் பயன் தருகிறது. தொடர் க. அம்சப்பிரியா அவர்கள் தொடர்ந்து பல கவிதைகளை தர வேண்டும், தமிழ் சமூகம் தலை நிமிர வேண்டும் என்று சொல்லி அவருக்கு வாழ்த்து தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.